வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இன்றைய நாள் எட்டு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. வாழ்க்கை மலர்களிலிருந்து நான் ஒரு நற்சிந்தனை. முயற்சி அளவே நாண விளைவு. விதை, நிலம், எரு, தண்ணீர் ஊற்றி காவல் காத்து இவை அனைத்தும் சரியாக இருந்தால்தான் நன்றாக இருக்கும் விளைச்சல். அதுபோல ஒரு ஆசான் அத்துவித தத்துவம் என்ற ஒருமை தத்துவ விதையை உன் அறிவு என்னும் என்ன நிலத்தில் ஊன்றினால் அது வளர்ச்சி பெற நீ ஒழுக்கம் என்னும் உரமிட வேண்டும். அறிவை ஒன்றி ஒன்றி பழகும் பழக்கமான தவமும் ஆராய்ச்சியும் என்ற தண்ணீர் பாய்ச்ச வேண்டும். அறிவை ஒன்றச் செய்து உறுதியான அசைவற்ற நிலை அடைவதே ஞானத்தின் தேவையாக இருக்கிறது. அறிவு சலனப்பட்டு காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம் என்னும் ஆறு தீய குணங்கள் மாற மாறாமல் பார்த்து கொள்ளும் விழிப்பு நிலையில் காவல் காக்க வேண்டும். காமம் பேராசை, குரோதம் சினம், லோபம் கடும்பற்று, மோகம் முறையற்ற பால் கவர்ச்சி, மதம் உயர்வு தாழ்வு மனப்பான்மை, மாச்சரியம் வஞ்சம் என்ற ஆறு குணத்தை அறுத்து நல்ல எண்ணங்கள் நிறைமனம், பொறுமை, ஈகை, கற்பு நெறி, சமநோக்கு பார்வை, மன்னிப்பு ஆறு நற்குணங்களாக மாற்றி அந்த நிலத்தில் வேலியாக காவல் காத்தால் நமக்கு தவமாகிய நாணம் கிட்டும். இதைத்தான் நாம் முன்னோர்கள் முயற்சி அளவே நாணம் விளையும் என்றார்கள். மனம் என்ற விளைநிலத்தில் நல்ல எண்ணங்கள் என்ற விதையை விதைத்து உள்ளதை உணர்ந்து நல்லதை செய்தால் அல்லதை விடுத்தல் என்ற என்ற கலை எடுக்க வேண்டும். ஒழுக்கம் என்னும் உரமிட வேண்டும். ஆராய்ச்சி என்ற தண்ணீரும் ஊற்ற வேண்டும். மனிதருக்கு ஞானம் அவசியம். ஞான நிலையில் இல்லத்தில் வாழ்வோர்க்கு நல்லதல்ல கிட்டாது, வேண்டுவோருக்கு கானகமே தகுதி எனவும் கற்பித்து கருத்து ஏற்ற காலம் அது மாறிப்போச்சு. மோன நிலையில் இருந்து இயற்கை ஒன்றே முடிவான மனித அறிவில் உயர்வில் தான் அடைந்த பரிணாமமே பிரபஞ்சத்தில் என்று அறிந்தோர் பெருகிவிட்டதால் இன்று சுத்த வெளி காட்டி அதில் சுழலும் விண் காட்டி விண்வெளியில் உரசலில் காந்தம் காட்டி காந்தத்தில் பஞ்ச தன்மாத்திரை காட்டி விண் காட்டி விண்ணின் சேர்க்கையால் பஞ்சபூதங்கள் காட்டி பஞ்சபூதத்தில் நிலம் காட்டி ஆறாம் அறிவான மனம் காட்டி மனம் படைத்தவன் மனிதன் என காட்டி உடல் காட்டி உடலுக்கும் உயிர் காட்டி உயிருக்கும் மையம் காட்டி மையத்தில் அறிவு காட்டி அறிவே தெய்வம் காட்டிய அருள் தந்தை அருளிய வேதாத்திரியம் என்னும் நாணத்தை கற்பித்து போற்றி வணங்குகிறோம். இந்த சிந்தனை அளித்த அறக்கட்டளைக்கும் கேட்ட அன்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றியும் வாழ்க வளமுடன் என வார்த்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.